ஒரு அழகிய பெண் ஒரு குற்றத் திட்டத்தை உருவாக்குகிறாள். அவள் தனது மறைந்து போகும் திறனைக் காட்டவும் அமைதியாக வங்கிக்குள் நுழைந்து பாதுகாப்பு பெட்டகத்தின் கடவுச்சொல்லை நினைவில் வைத்துக் கொள்ளவும் திட்டமிடுகிறாள். வங்கி ஊழியர்கள் அனைவரும் சென்ற பிறகு அவள் பாதுகாப்பு பெட்டகத்தை திறந்து அதிலுள்ள அனைத்து பணத்தையும் எடுத்து ஒரு பையில் நிரப்புகிறாள். இந்த திட்டம் குறைவில்லாதது என்று அவள் நினைக்கிறாள். பிறகு பணப்பை நிறைந்த பையை ஜன்னல் வழியாக கீழே எறிகிறாள். வெளியே அவளுடைய குடும்பத்தினர் அதை பிடிக்க காத்திருக்கிறார்கள். ஆனால் அவள் ஒரு விஷயத்தை மறந்துவிட்டாள் போலிருக்கிறது. ஆடைகளை மறைக்க முடியாது. அதனால் அவள் முதலில் ஆடைகளை அகற்ற வேண்டியிருக்கிறது. அவள் மீண்டும் அந்த நபர் பாதுகாப்பு பெட்டகத்தை திறப்பதை பார்க்கும்போது எதிர்பாராத விதமாக ஒரு சம்பவம் நடக்கிறது. அவனுடைய மறைந்து போகும் திறன் படிப்படியாக குறைகிறது. அது மிகவும் சங்கடமாக இருக்கிறது. வெளியே இருந்து பார்த்த ஒரு வயதான தாத்தா அது வங்கியின் ஒரு சிறப்பு அம்சம் என்று நினைத்து தன்னுடைய எல்லா பணத்தையும் டெபாசிட் செய்ய திட்டமிடுகிறார். நல்ல வேளையாக அவளுடைய குடும்பத்தினர் சரியான நேரத்தில் வந்துவிடுகிறார்கள். வங்கியை நெருங்கியதும் சிறுமி மீண்டும் தனது மறைந்து போகும் திறனை பெறுகிறாள். இதனால் சிறுவன் ஒரு மாயத்தோற்றம் என்று நினைக்கிறான். இந்த நடவடிக்கை முற்றிலும் தோல்வியடைகிறது. அவர்கள் நேரடியாக செயல்பட முடிவு செய்கிறார்கள். இரவில் அவர்கள் மீண்டும் வங்கிக்கு வருகிறார்கள். நடவடிக்கையை தொடங்குவதற்கு முன் கருப்பு நாற்றமடிக்கும் காலுறைகளை அணிய வேண்டும். தாய் இரும்புச் சங்கிலியை எடுத்து வானில் உயர்ந்து வங்கியின் ஜன்னல்களை கட்டுகிறாள். சங்கிலி வளையத்தையும் பூட்டையும் பலசாலி பெண்ணிடம் கொடுக்கிறாள். அவள் லேசாக இழுத்தாலே ஜன்னல் உடனடியாக கழன்றுவிடும். அடுத்து ஒரு சரக்கு வண்டியை உருட்டி வந்து சாலையை மறிக்கிறார்கள். இதையெல்லாம் செய்த பிறகு அப்பா மின்னல் வேகத்தில் வங்கிக்குள் செல்கிறார். பின்னர் தாய் பலசாலி பெண்ணை தூக்கிக் கொண்டு கருவூலத்திற்குள் பறக்கிறாள். சிறுமி கடவுச்சொல்லை உள்ளிட்டு கதவை திறக்க முயலும்போது பலசாலி பெண் ஒரே உதையில் இரும்பு கதவை திறக்கிறாள். விரைவில் அவள் பாதுகாப்பு பெட்டகத்தை இரண்டாவது மாடியிலிருந்து கீழே எறிகிறாள். அவர்கள் பணத்தை வண்டியில் ஏற்றும்போது திடீரென்று போலீசார் அங்கு வருகிறார்கள். தம்பி உடனடியாக நாயை அழைக்கிறான். அது அவர்களை தடுக்கிறது. உடனடியாக அது பாய்ந்து வருகிறது. தாத்தா ஒரு கட்டுப்பணத்தை எடுத்து ஒருவரை பிடிக்கிறார். உங்களுடைய அலைந்து திரியும் சூறாவளி காற்று பலமாக வீசுகிறது. அப்போதுதான் அவர்கள் பத்திரமாக தப்பிக்கிறார்கள். பணம் கிடைத்த பிறகு அவனும் அவனுடைய சகோதரனும் உடனடியாக பிரபலமான பிராண்ட் ஆடைகளை அணிகிறார்கள். மேலும் ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட மதுவையும் அருந்துகிறார்கள். ஒரு நாள் அவர்களுடைய குடும்பத்தினர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதை அவன் திடீரென்று கவனிக்கிறான். அவர்களை மீட்கும் முயற்சியில் அவனும் மாட்டிக்கொள்கிறான்.